வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல இறந்து போன அந்த kallakurichi பள்ளி மாணவி இருக்காங்களே, இவங்களோட அம்மா செல்வி அவர்கள் டிஜிபி அலுவலகத்துக்கே நேரில் போயிட்டு ஒரு புகார் மனுவை கொடுத்துருக்காங்க ஒரு யூடியூபருக்கு எதிராக. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். kallakurichi kaniyamoor பள்ளியை சேர்ந்த அந்த மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் எல்லார் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஹைகோர்ட் நீதிபதியோட ஒரு சில கருத்துக்களை விமர்சிக்கிற அளவுக்கு இந்த விஷயம் பெருசா மாறி இருக்கு. எங்கேயோ ஆரம்பிச்சது இப்போ எதையோ நோக்கி போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு இருக்குங்க இந்த ஒரு நிகழ்வோட களம் மட்டுமே. இந்த நேரத்துல அந்த மாணவியோட அம்மா செல்வி அவர்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு வாரம் இங்கே தங்கியிருக்க விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். சமீப காலமாக நம்மளும் அதை கவர் பண்ணிட்டு இருக்கோம். வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துருந்தா கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அவங்க திடீர்னு டிஜிபி ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அவங்களோட பையன் இருக்கார்லங்க, அவரையும் அவங்களோட கணவர் இருக்கார் பார்த்தீங்களா ராமலிங்கம் அவர்கள், இவரையும் அழைச்சிக்கிட்டு தான் டிஜிபி ஆஃபீஸ்க்கு அந்த அம்மா வந்திருக்காங்க. வந்தவங்க ஆஃபீஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாங்க. அப்போ அவங்க சொன்ன விஷயம், இருங்க போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு நான் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு விரிவான விஷயங்களை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த அம்மாவுக்கு மனசு கேட்கல, பல விஷயங்களை சொல்லிட்டு உள்ளே போயிட்டு திரும்ப வெளியே வந்து சொன்னாங்க. எல்லாத்தையும் ஒன்றா கோர்த்தே மக்கள்கிட்ட கொண்டு வரேன், இதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க மக்களே, எது நியாயம் எது அநியாயம்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த அம்மா இந்த வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறது அஃபிஷியல்ஸ் மேலே கிடையாதுங்க, ஒரு யூடியூபர் மேலே. அந்த யூடியூபர் இதெல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நாம் இவங்களுக்கு எதிரானவங்க அவங்களுக்கு ஆதரவானவங்க அப்படிலாம் கிடையாது. ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதை பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வருவோம், அவ்வளோதான். அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும்தான் இந்த அப்டேட்டையும் மக்கள் உங்கள் காதுகளில் போடுறேன். அந்த யூடியூபரை கைது பண்ணியே தீரணும் அப்படின்ட்டு இவங்க அந்த மனுவில், புகார் மனுவில் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் அந்த யூடியூபரோட புகைப்படம் முதற்கொண்டு என்னென்ன வீடியோவில் அவர் வெளியிட்டு இவங்களை கொச்சையாக பேசியிருந்தார், இது சம்பந்தமான தகவல்கள் அடங்கிய புகைப்படங்களையும் அந்த குறிப்பிட்ட டாக்குமெண்டடாக இவங்க எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு புகார் மனுவில் சேர்த்திருக்காங்க. என்னோட பொண்ணு இறந்த துக்கத்தில் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் என்னை பற்றியும் என்னோட மகளை பற்றியும் கொச்சையாக அசிங்க அசிங்கமாக பேசி அந்த குறிப்பிட்ட யூடியூபரால் எங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தப்பட்டு இருக்குன்னு அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டு கடைசியாக என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆதாரங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து காட்ட ஆரம்பித்தாங்க. பாருங்க, என் பொண்ணோட ஸ்கூல் ஐடி கார்டு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னா இந்த தகவல்கள்லாம் இருக்குது, என் பொண்ணோட பர்த் சர்டிஃபிகேட் இதுதான், அதில் அப்பான்னு யாரோட பேர் குறிப்பிட்டிருக்குன்னு பாருங்க, அது இதுன்னு பல ஆதாரங்களை எடுத்து ப்ரெஸ் முன்னாடியே அவங்க வெளிக்கொணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதாரங்கள் வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் மைண்டில் தெளிவாக வச்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அவங்க தொடர்ந்து செல்வி அவர்கள் என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்றத இப்போ முழுமையாக சொல்கிறேன். என்னோட முதல் கணவர் பெயர் கணேசன் அப்படின்னு அந்த யூடியூபர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆக்சுவலாக திருமணமானது எனக்கு தான், ஸோ எனக்கு தான் தெரியும் உண்மை என்னன்றது. வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறத மக்கள் தயவு செஞ்சு நம்பாதீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னோட மகள், அதாவது இறந்து போன மாணவி இருக்காங்களே, அவங்க 9ஆம் வகுப்பு வரைக்கும் ஜின்ற இனிஷியலை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்ததா அந்த குறிப்பிட்ட யூடியூபர் சொல்லியிருக்காராம். அதாவது கணேசன், ஓகேவா, அதனால ஜின்ற இனிஷியல் அவங்க பயன்படுத்தினதா இந்த குறிப்பிட்ட யூடியூபர் சொல்லியிருக்காராம். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் கிடையாதுங்க, ராமலிங்கம் ஆர் அப்படின்ற இனிஷியல் தான் என் பொண்ணு முழுக்க முழுக்க பேருக்கு முன்னாடி பயன்படுத்திக்கிட்டு இருந்தா அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு, இந்த ஸ்கூல் ஐடி கார்டு இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ அவங்க படிச்சுட்டு இருந்த டைம், அதாவது 9ஆம் வகுப்புக்கு முன்னாடியே அந்த ஐடி கார்டை எடுத்து காண்பிச்சாங்க. ஸோ ராமலிங்கம் அப்படின்றவரை ரெண்டாவதா திருமணம் பண்ணிக்கிட்டதா அந்த நபர் சொல்றது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு இவங்க ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு விஷயத்தை ஆதங்கத்தோடு பதிவு பண்ணாங்க. அதாவது யார் வேணாலும் வாயில பேசிடலாம் ஈஸியா, ஆனால் ஆதாரம் அப்படின்றது அத்தியாவசியமான ஒன்று. குற்றச்சாட்டுகளை நிறைய எனக்கு எதிராக அந்த குறிப்பிட்ட யூடியூபர் முன் வச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த குற்றச்சாட்டுகளை ஆதாரத்தோடு நிரூபிக்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. இதுல எந்த அளவு நியாயம் இருக்கு அநியாயம் இருக்குன்றத மக்கள் நீங்க முடிவு பண்ணலாம். அவர் பேசுறது எல்லாமே பொய்ன்னு சொன்னாங்க. பள்ளி நிர்வாகத்துக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காருன்னு ஒரு சந்தேகத்தை தெரிவிச்சாங்க அவங்க. அண்ட் இது மட்டும் இல்லை, அந்த ஸ்கூல் கேம்பஸ்குள்ள இருந்த அந்த கைரேகை பதிவு இருக்கு பார்த்தீங்களா, இது சார்ந்த ஒரு சந்தேகத்தை ஊடகங்கள் மத்தியில அந்த அம்மா தெரிவிச்சிருந்தாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த ஸ்கூலுக்குள்ள பல தடவை போயிட்டு வந்திருக்கேன். நான் போயிட்டு வந்தப்பெல்லாம் அந்த குறிப்பிட்ட இடத்துல இது போல கைரேகை அச்சுகள் இருக்கிறத நான் பார்த்ததே கிடையாதுங்க. என்னோட அனுபவத்துல சொல்றேன், நான் கண்டிப்பா அந்த ஸ்கூலுக்குள்ள இதுக்கு முன்னாடி அந்த அச்சு ரேகைகள்லாம் பார்த்ததே கிடையாது. ஆனா கோர்ட்ல சொல்லிட்டாங்க, இது போல அது ரெட் ஆக்சைடு, இது போல வண்ணப்பூச்சி அங்க இருக்கு ரெட் கலர்ல அப்படின்னு. ஆனா எனக்கு அதுல பெருசா நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்க. என் பொண்ணோட மரணத்துக்கு பிறகுதான் அந்த கைரேகை அச்சுகளை நாங்க பார்த்ததா இவங்க அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. அண்ட் மேல இருக்க கேமராவை திருப்ப முயற்சி பண்றப்ப கூட மேபி அந்த குறிப்பிட்ட கைரேகை அச்சுப்பதிவுகள் அங்க அமைஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அச்சுப்பதிவு இருந்த இடத்துக்கு மேல ஒரு கேமரா இருந்திருக்கான். அதை இவங்க திருப்ப முற்படும் போதா இது நடந்ததா அவங்க நம்புறாங்க. இதை தொடர்ந்து அவங்க முன் வச்சது அவங்க எப்பவுமே முன்வைக்கிற அதே பொதுவான குற்றச்சாட்டு தான். அதாவது என் மகளை கொலை பண்ணிட்டு தூக்கி போட்டிருக்காங்க அப்படின்ற சந்தேகம் எனக்கு எழறதா திரும்ப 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 அந்த குறிப்பிட்ட பிரஸ் மீட்ல சொன்னாங்க. விழுந்த இடத்துல இல்லாத ரத்தம் என் மகளை தூக்கிட்டு போனதா சொல்லப்பட்ட, அதாவது அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த ஸ்ட்ரெச்சர்ல பாத்தீங்கன்னா பிளட் இருக்கு. ஸ்ட்ரெச்சர்ல பிளட் இருக்குன்னா கண்டிப்பா அந்த விழுந்த ஸ்பாட்லயும் பிளட் இருந்திருக்கணும். எப்படிங்க இல்லாம போயிருக்கும் அப்படின்ற ஒரு இன்னொரு கேள்வியவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வியவும் ஊடகத்துக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆனா அன்னைக்கே, அதாவது சம்பவம் நடந்துச்சு பாத்தீங்களா, இவங்க பள்ளி வளாகத்துக்குள்ள போனாங்க பாருங்க, இப்போ மகள் இறந்து போன விஷயம் தெரிஞ்சு அன்னைக்கே இவங்க தேர்ட் ஃப்ளோருக்கு போகணும்னு அவ்வளோ கெஞ்சிருக்காங்களாம். ஆனா அவங்க மூன்றாவது மாடிக்கு போறதுக்கு அனுமதிக்கப்படலையாம். எங்களை மட்டும் அன்னைக்கே மேலே போகிறதுக்கு அனுமதிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நாங்கள் ஓரளவுக்காச்சும் உண்மையை தெரிஞ்சிருப்போம். ஆனா அதுக்கும் அனுமதி மறுக்கப்படலைன்னா என்னங்க இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க.
யூடியூப் சேனல் we அப்படின்ற ஒரு பேரில் கார்த்திக் பிள்ளை அப்படின்ற ஒருத்தர் எங்களை வந்து தப்பு தப்பாக அவதூறாக வீடியோக்கள் போட்டுட்டு வராரு. ஏற்கனவே வந்து சின்ன சின்னதாக சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 2ஆம் தேதி என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எனக்கு வந்து கணவன் வந்து கணேசன் அப்படின்றதாவும், ராமலிங்கம் வந்து ஸ்ரீமதிக்கு தந்தையே இல்லை அப்படின்னு சொல்லியும், நான் ஸ்ரீமதிக்கு வந்து 9வது வரைக்கும் ஜி இன்ஷியல் தான் இருந்தது. 10வதுல வந்து தான் நான் வந்து 6 இன்ஷியலை மாற்றினதாகவும் ராமலிங்கத்தை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் வந்து ரொம்ப அசிங்கமாகவும் கேவலமாகவும் சொல்கிறாரு. என்னையே இப்படி சொல்கிறவர் என் பொண்ணை பற்றி என்னென்னலாம் சொல்கிறாரோ அத்தனை விஷயங்களுமே பொய். என்னை பற்றி சொல்கிறதுக்கே நான் அக்கா ஆதாரபூர்வமாக என்னுடைய கல்யாண சர்டிஃபிகேட்டு கல்யாண பத்திரிக்கை காமிச்சேன். என் பொண்ணு பிறந்த பர்த் சர்டிஃபிகேட்டை காமிச்சிருக்கேன். திரும்ப என் பொண்ணு ஐடி கார்டு எல்கேஜிலேருந்து படித்த ஐடி கார்டு என் பொண்ணுக்கு இனிஷியல் 6ஆக இருக்கிறத நிரூபிச்சிருக்கேன். என் ரேஷன் கார்டில் என் பொண்ணு பேர் இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர் பேர் தான் இருக்குது இப்படின்னு பல ப்ரூஃபுகளை வந்து நிரூபித்து ஐயா கிட்ட சொல்லி இந்த சேனலை மூடி அவரை வந்து கைது பண்ணி அவர் ஏற்கனவே விட்ட வீடியோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணணும்னு சொன்னேன். ஐயாவும் வந்து உடனடியாக அவரை வந்து நடவடிக்கை எடுத்து கைது பண்ணி அவர் சேனலை மூடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பள்ளி தரப்புல இருந்து அவங்களுக்கு சார்பாக பேசுகிறவங்கள நாங்கள் யாரையும் பேசாதீங்க அப்படின்லாம் நாங்கள் யாரையும் சொல்ல வரல. பேசுகிறவங்க தயவு செஞ்சு ஆதாரப்பூர்வமாக பேசுங்க. உங்களை வந்து நாங்கள் பேசக்கூடாதுன்னுலாம் நாங்கள் சொல்லவே வரல. இது தற்கொலை தான் அப்படின்னு சொல்கிறவங்க வாயால் சொல்லாமல் எங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிக்காம தான் இருக்குது நிர்வாகம். நாங்களும் பல முறைகள் கேட்டிருக்கோம். அதனால் பேசுகிறவங்க தயவு செஞ்சு ஆதாரத்தோடு பேசணும். யாருமே வந்து வாயால் சொல்லக்கூடாது. எங்ககிட்ட கொலைக்கான ஆதாரங்கள் நிறையா இருக்குது. எங்களுடைய சந்தேகத்தையும் தற்கொலைன்னு சொல்கிறவங்க என்னுடைய சந்தேகத்தையும் தீர்க்கணும். அடுத்தது அதுக்கான ஆதார வீடியோக்களை விடணும். ஏற்கனவே ஒருத்தர் சொல்கிறாரு, அவங்க ஃபுட்டேஜில் எங்கள் பாப்பாவை நாயை விட கேவலமாக தூக்கிட்டு வந்தாங்க, எங்ககிட்ட சொன்ன இடத்த விட வேற ஒரு இடத்துல இருந்து தான் தூக்கிட்டு வந்தாங்க. அதுக்கு வேற ஒருத்தர் சொல்கிறாரு, அந்த பொண்ணு விழுந்து நவுந்தே போச்சாம். அப்போ அந்த நவுந்த வீடியோவும் ஆதாரப்பூர்வமாக அவங்க காமிக்கணும். என் பொண்ணு விழுந்து பின்னாடி நவுந்தே போனாலாம், அதனால தான் வேற இடத்த இருந்து தூக்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஆதாரத்தையும் அவங்க வெளியிடணும்.
டிஜிபி பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்கம்மா? என்ன கம்ப்ளைண்ட்?
நடவடிக்கை எடுக்கிறதா சொன்னாங்க. எங்களுக்கு வந்து கொலைக்கான ஆதாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஏன் வலுவா கொலை தான் அப்படின்னு சந்தேகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பள்ளி ஒரு நிர்வாகம் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனேவே அடுத்த செகண்டே அந்த மேடத்துக்கிட்ட நான் சொன்ன ஒரே வார்த்தை, நான் வரந்தனே என் பொண்ணு பக்கத்தில் நீங்கள் இருக்கணும்னு சொன்னேன். ஆனால் உண்மையிலே அந்த பள்ளி நிர்வாகத்திலேருந்து ஒருத்தங்க கூட இல்லை, ஒரு தாயை அரவணைச்சி இந்தாம்மா இப்படி தான் நடந்ததுன்னு பதில் சொல்லவில்லை. அப்போ அந்த இடத்துலயே பாருங்க, கண்டிப்பாக அவங்க கொலை பண்ணினால தான் ஓடுனாங்க. இல்லைன்னா நின்று நிதானமாக என்கிட்ட பதில் சொல்லியிருக்க முடியும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னாக்க, ஒரு பள்ளிக்கு விடுமுறை விடுறாங்க. விடுமுறை விடுறவங்க எப்படி விடணும்? அட இப்படிதான் கொலை தற்கொலைன்னு கூட சொல்ல வேணாம். இந்த மாணவி எப்படிதான் இருந்தாலும் இறப்பு வந்து எல்லாருக்கும் தெரியதான் போகுது. நம்ம பள்ளியில இன்னைக்கு ஒரு இறப்பு இருந்துருச்சு அப்படிங்கிற ஒரு மெசேஜ் கூட சொல்லாம பள்ளி வந்து பராமரிப்பு பண்ணின்றாங்க. இதை யாராவது நம்புவாங்களா? பராமரிப்புங்கிறது ஒரு கிளாஸ் நடக்கலாம், இல்லை ரெண்டு கிளாஸ் நடக்கலாம். ஒட்டுமொத்த ஸ்கூலுக்குமே பராமரிப்பு நடக்குமா? இதை யாரை கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி மெசேஜ் போடுறாங்க? கவர்மெண்ட்ட கேட்டு லீவ் விட்டாங்களா? இந்த இங்கேயே தெரியுது உங்களுக்கு. அதுக்கு கொலைக்கான கொலைக்கான சாட்சி தான் நிறையா இருக்குது. இந்த மெசேஜே இது ஒன்றே போதும், அவங்க சொன்ன ஒரு மெசேஜே போதும். அடுத்ததாக நாங்கள் ஓடி போய் எங்கள் பொண்ணை பார்க்குறோம். எங்கள் பொண்ணை பார்த்த உடனே எங்கள் பொண்ணுக்கிட்ட யாருமே இல்லாத அனாதையாக பிண அறையில் தான் எங்ககிட்ட காமிக்கப்பட்டாங்க. நாங்கள் kallakurichi டாக்டர்கிட்ட கேட்கக்குள்ள பாப்பா வந்து பள்ளியிலிருந்து இறந்து தான் வந்தான்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் போய் பார்க்கக்குள்ள பாப்பா வந்து விரப்புத்தன்மையோட தான் கடந்தா, கைகள்லாம் இறுக்கமாக மூடி போய் ட்ரெஸ் எல்லாம் பல அலங்கோலத்தோட தான் கடந்தா, இந்த நிக்கர் தான் இருக்கும், இந்த மாதிரி நிறைய அலங்கோலத்தோட பல இடங்கள்ல கீறல் இந்த மாதிரி காயங்களோட தான் என் பொண்ணு கடந்தா. அங்கேயே எங்களுக்கு வந்து கொலைக்கு தான் அப்படின்றது எங்களுக்கு ஆணித்தரமான ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது எங்கள் பொண்ணு ஸ்ட்ரக்சரில் இந்த பள்ளி நாங்கள் பள்ளிக்கு ஓடணும். பள்ளிக்கு ஓடக்குள்ள அந்த பள்ளி நிர்வாகத்துல இருந்து எங்ககிட்ட ஒருத்தங்க கூட வந்து இப்படி தான் நடந்தது அப்படி தான் நடந்ததுன்னு சொல்லவே இல்லை. அவங்க ஏன் ஓடி ஒளியணும்? நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அவர்கள் ஏன் காவல்துறையை வந்து வெளியில் நிற்க வச்சுக்கிட்டும் மற்றபடி அடியாட்கள் மாதிரி இருக்கிற நிறைய பேர் யாருன்னே தெரியாத நபர்கள் ஒரு 200 பேர்த்துக்கு மேலே முட்டு முட்டா எதுக்காக அவங்க உள்ளார உட்கார வச்சாங்க? இதுக்கான காரணங்களும் தெரியணும். நல்லா பாருங்க, என் பொண்ணு வந்து 3வது மாடியில் இருந்து தான் விழுந்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த 3வது மாடியில் இவ்வளோதாங்க கேப் இருக்கும், நம்மளே தூக்கி போடணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த இடத்த இருந்து தூக்கியே போட முடியாது. யாருக்காவது சந்தேகம் இருக்குன்னா நேரில் அந்த பள்ளிக்கூடத்தில் போய் கூட பார்த்துட்டு வாங்க. உண்மையிலே இது வந்து என் பொண்ணு விழவே கிடையாது. அவங்க சொல்லப்பட்ட ஒரு இடமும் ஒரு அபாண்டமான ஒரு பொய். என் பொண்ணு விழப்பட்டான்னு காட்டப்பட்ட ஒரு இடம் கூட பார்த்தீங்கன்னா என் பொண்ணு விழறதுக்கான இது இடம் அந்த இடமே கிடையாது. இது கொலை செஞ்சு வேற எங்கேயோ தூக்கி போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் எங்கள் பாப்பா விழுந்துட்டான்னு சொல்லி காட்டக்கூடிய ஒரு இடத்த காமிச்சாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு ஒரு சொட்டு ரத்தம் கூட இருக்காது. இங்கே பாருங்க, என் பொண்ணு இங்கே தான் விழுந்தான்னு சொல்லி காமிச்சாங்க. இந்த இடத்துட்ட ஒரு சொட்டு ரத்தம் கூட இருக்காது. அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட இன்னொன்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, உன் பொண்ணு முத நாளே விழுந்துட்டா 10:30 மணிக்கு, 12ஆம் தேதி 10:30 மணிக்கு விழுந்தா நைட்டு 5 காலையில் விடிய காலம்பரை 5 மணிக்கு தான் நாங்கள் எல்லாரும் பார்த்தோன்னு சொன்னாங்க. அப்படி நைட்டு ஃபுல்லாக ஒரு குழந்தை அந்த இடத்துல விழுந்து கடந்திருந்தா அங்கே எங்கெங்க ரத்தம்? ரத்தமே இல்லாமல் எப்படி ஒரு குழந்தை அங்கே கடக்க முடியும் நைட்டு ஃபுல்லாக? இது ஒரு திட்டமிட்ட கொலை. அதுக்கு அடுத்தது அந்த இடத்துல ரத்தம் இல்லை, ஆனால் பாருங்க ஸ்ட்ரக்சரில் என் பொண்ணு ஹாஸ்பிட்டலில் கடந்த ஒரு ஸ்ட்ரக்சரில் இவ்வளோ ரத்தம் வருதுங்க. இது எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது? அதுக்கு அடுத்தது நாங்கள் வந்து ஓடி போய் பார்க்கக்குள்ள அந்த பள்ளி நிர்வாகத்தில் மின் கேட்டுக்கு முன்னாடி கைரேகைகள் இருந்தது. இந்த கைரேகை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி நிர்வாகத்தால் சொல்லப்படுறது என்னன்னா அது வந்து ரெட் ஆக்சிடென்ட் சொல்கிறாங்க. நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு பல முறை போயிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கைரேகையை நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் பாப்பா கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு தான் இந்த கைரேகை வந்தது. இது மாடிப்படிக்கட்டில் இருந்த இரத்த கரைகள். இது வந்து அந்த கேட்டுக்கு முன்னாடி இருந்த இரத்த கரைகள், இதுக்கு மேலே ஒரு கேமரா இருக்கும், அந்த கேமராவை திருப்புறதுக்காக அந்த கைரேகை பதியப்பட்டது அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க, நாங்கள் அன்னைக்கே எங்கள் பாப்பா அறைக்கு 3வது மாடியில் போய் ஹாஸ்டல் தங்கியிருந்தேன். 3வது மாடியில் நாங்கள் போய் பார்த்துருந்தா எங்களுக்கு அன்னைக்கே பல தடயங்களும் கிடைச்சிருக்கும். அதை வந்து இவங்க வந்து ஏன் பயப்படணும், எங்களை ஏன் 3வது மாடிக்கு அனுமதிக்காமல் விட்டாங்க, எதுக்காக எங்களை வந்து இழுத்து பூட்டுனாங்க அப்படிங்கிறதையும் எங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதை வந்து எங்களை 3வது மாடி போக விடாமல் இழுத்து பூட்டிக்கிட்டாங்க.
அது இல்லை, அது வேணும்.
காவல்துறை வந்து இழுத்து கேட்ட பூட்டிக்கிட்டாங்க. ஏன் எங்களை 3வது மாடிக்கு பார்க்க விடல அப்படிங்கிறதும் எங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது. இது எல்லாமே 100க்கு 100 கொலை தான், இது மர்ம கொலையாக இருக்குது. அதை எல்லாரும் வெளியே கொண்டுட்டு வரணும். இந்த நிமிஷம் வரைக்கும் நான் ஸ்ரீமதிக்கு நீதி தான் கேட்டு போராடிட்டு இருக்கேன். ஆனால் அந்த கார்த்திகை பிள்ளையோ இல்லை அவங்களுக்கு சார்ந்தவங்களோ என்ன சொல்கிறாங்க, நான் பள்ளிக்கூடத்தில் வந்து பேரம் பேசினதாகவும் பல கோடிகள் கேட்டதாகவும். இந்த நிமிஷம் வரைக்கும் நான் யாரையும் பார்த்து பேரம் பேசவும் இல்லை, நான் பணமும் கேட்டதும் கிடையாதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் ஸ்ரீமதிக்கு நீதி வேணும், நீதி வேணும், நீதி வேணும்.
இந்த சந்தேகங்கள்லாம் டிஜிபி கிட்ட சொன்னீங்களா? அவர் இதெல்லாம் கேட்டாரா? ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் சந்திக்கிறீங்க, என்ன சொன்னார்?
நாங்கள் டிஜிபி கிட்ட வந்து அந்த கார்த்திகை பிள்ளையை பற்றியும் சொன்னோம், அவர் ஊடகத்தை மூடணும்னு சொன்னோம். அடுத்தது சொன்னோம், சிபிசிஐடிக்கு வந்து நீங்கள் உத்தரவு போட்டு நல்லபடியாக அந்த கேஸை முடிக்கணும். எங்களுக்கு இந்த நிமிஷம் வரையும் நிர்வாகத்தால் ஃபுட்டேஜ் காமிக்கப்படலை, ஃபுட்டேஜ் காமிச்சு எங்களுடைய சந்தேகங்களை அனைத்தும் தெளிவுபடுத்த சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொன்னோம். சரின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த குற்றம் சாட்டப்பட்ட 5 பேரும் இப்போ வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவும் உங்களை தொடர்பு கொண்டாங்களா பள்ளி நிர்வாகத்துல?
அவங்க தொடர்பு கொள்ளலை, ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வெளியே வந்திருக்காங்க. நாங்கள் மேல்முறையீடு செஞ்சுருக்கோம். திரும்ப வந்து அவங்கள கைது பண்ணி போக்சோ சட்டத்தில் போடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மனு வந்து ரத்து பண்ணு, இது தள்ளுபடி பண்ணி அந்த வாசகங்கள் நீதியரசர் ஐயா சொன்ன வாசகங்கள் அனைத்தும் ரத்து பண்ணணும்
நீதியரசர் சொன்னது அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். மேல்முறையீடு பண்ணியிருக்கோம். ரொம்ப நன்றி.
இது கொலை தான், இல்லை இல்லை இது தற்கொலை தான் அப்படி நம்ம இப்போ வரைக்கும் அடிச்சு பேசல. ஏன்னா இது போல விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அதிகாரிகள் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. விசாரணை அதிகாரிகளை சொல்றேன், அது அவங்களோட வேலை, அவங்க பெர்ஃபெக்டாக பார்ப்பாங்கன்றதான் எனக்கும் நம்பிக்கையா இருக்கு, அந்த அம்மாவோட நம்பிக்கையாக இருக்கு, தமிழக மக்கள் நம்பிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும். ஏன்னா அவங்க சொன்னா மட்டும் தான் உண்மையா இருக்குமே தவிர 100% வரைக்கும் ஆத்தென்டிகேஷனாக இருக்குமே தவிர மற்றபடி யார் என்ன சொன்னாலும் அது வெறும் யூகங்களாக மட்டும்தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது இப்போ இருக்க நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் விசாரணை அறிக்கையோட முடிவு என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீதித்துறை அவங்க வேலையை கரெக்டாக பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. காத்திருக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா உண்மை வெளியே வந்தால் போதுங்க. அந்த பேரண்ட்ஸ்க்கு இருக்க டவுட் இருக்குல்ல, அதை நிவர்த்தி பண்ணிட்டாலே போதும். இந்த வழக்கை பற்றி அதுக்கப்புறம் யாரும் பேச போகிறது கிடையாது. அந்த குழந்தைய பெற்ற அம்மாவோட மனசு இப்போ பதறன்றதுனால தான் அவங்க நடிக்கிறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, பல பேர் குற்றச்சாட்டுகள் அடுக்கிறாங்க. ஏன் அவங்களை கைது பண்ணணும் அது வரைக்கும் கூட பல பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆனால் ஒரே ஒரு நியாயமான விஷயம் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் ஒரு பொண்ணை நம்ம இழந்துட்டோம், ஆனால் எப்படி இழந்தோன்னே தெரியலனா நமக்கு அந்த வலி இருக்குமா இருக்காதா? அப்போ அந்த தாய் கேட்கறதுலயே என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? முதல்ல உண்மையை வெளிக்கொண்டு வந்துட்டோம், அதுக்கப்புறம் என்ன ஆக்ஷனாலும் யார் வேணாலும் எடுக்கலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து, அவ்வளோதான். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமானிய தனிநபர் தாக்குதல் இருக்குல்லங்க, இதை பத்திரிகை தர்மம் எப்பவுமே ஏற்காது. ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒருத்தவங்க போராடுறப்ப அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதெல்லாம் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இது பத்திரிகை துறையில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் அதையும் பலர் மீறுறாங்க அப்படின்னும் போது தான் எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பல பேரும் நம்ம வீடியோஸ் கீழே வந்து கமெண்ட் போடுவீங்க, இவரை பற்றி பேசுங்க ப்ரோ, அவரை பற்றி பேசுங்க, இது போல் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஃபேமிலிக்கு எதனா நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக, ஆனால் உங்களையே உங்கள் சேனலை பற்றி கூட மறைமுகமாக பேசுகிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு கவுண்டர் பண்ணுங்க, இது போலாம் கேட்குறாங்க. அப்படி நாங்கள் பண்ணிட்டோம்னா பத்திரிகை துறையில் இருக்கிறது நாங்கள் எல்லாமே இருந்துடலாம். ஏன்னா தனிநபர் சார்ந்து நாங்கள் ஃபோக்கஸை திருப்பிட்டோம் அப்படின்னா நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல வேலை, மக்களுக்கு ஒவ்வொரு நாள் பேஸில் ஒவ்வொரு உண்மைகளை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கோம்ல உங்களுக்கு அவேர்னஸ்க்காக, நாங்கள் அந்த வேலையை பண்ண முடியாமல் போயிடும். ஸோ எது பிரயோஜனமோ அதை பண்ணுறோம். இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அவங்க நம்மளை தப்பாகவே பேசினாலும் பிரச்சனை இல்லைங்க, கடந்து போயிடலாம். இதை தான் மெச்சூரிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ பத்திரிகை தர்மம்ன்றது தெரிஞ்சதுனால இருந்தாலும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் பர்சனலாக யாரையுமே அட்டாக் பண்ண விரும்பலை, புரியும் நம்புறேன். தனிநபர் காழ்ப்புணர்ச்சியை எப்போவுமே நாம் ஆதரிக்கிறதே கிடையாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு பெரிய கூத்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதாவது பத்திரிகையாளர்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு சில கத்திக்குட்டி யூடியூபர்ஸ்லாம் கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளோட சேனலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் 1.5 வருஷமாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி 8 வருஷம் வரைக்கும் ஊடகத்துறையில் பல பத்திரிகையாளர்களோடு சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு 8 வருஷம் அனுபவத்துக்கு அப்புறம் தான் இந்த சேனலை லான்ச் பண்ணி இப்போ நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நாங்களாம் யூடியூபர்ஸ் கிடையாதுங்க, ஜேர்னலிஸ்ட். பத்திரிகை துறையில் இருந்துட்டு 8 வருஷம் இருந்துட்டு அப்புறம் வெளியே வந்து இப்போ தனியாக ஆரம்பித்து ஜேர்னலிசம்னா என்ன நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த இங்கே உங்களுக்கு அப்படியே யூடியூப் வடிவத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ மற்றவங்க மாதிரி டேரெக்டாக நம்ம டீம் யூடியூபர்ஸாக களமிறங்கலை, அதை மக்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது. புரிஞ்சுக்கிட்டே புரியாமல் இருப்பாங்களா, அவங்களும் புரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா அனுபவம் வாய்ந்த பத்திரிகையாளர்களுக்கு எப்படி இந்த பத்திரிகை தகவல்களை வெளியிடணும், ஜேர்னலிசம்னா என்ன அப்படின்ட்டு கத்துக்குட்டி யூடியூபர்ஸ் ஒரு சிலர் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு கோவலாம் வரலங்க, அதிருப்தி கூட வரல, சிரிப்பாக தான் இருக்குது. ஓகே, இதுவும் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பெருசாக யாருமே தாக்கி பேச விரும்பல. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.